பிக்காம அப்படி கீழே வச்சு எடுங்க. அப்படியே அப்படியே எடுத்து கீழே வச்சு. அதில் வச்சு அப்படியே அப்படியே.
கொஞ்சம் நீங்கள் வழி விடுங்க.
என்ன விஷயம்? பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பாக 11 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் அந்த பணி தொடரும். வேறு என்ன கேட்குறேன்?
இந்த விஜய் வந்து காய்த்த மரம் தான் கல்லடிப்படும்னு நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, அப்ப அவருக்கு ஒன்றும் அரசியல் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க.
இருங்க, இல்லை வேறு ஏதாவது பேசுங்க.
சார், திமுக அரசுக்கு மக்களை பத்தி கவலை என்ன எடப்பாடி சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ரொம்ப கவலைப்பட்டார், அதனால தான் வீட்டில் இருக்கார்.
பட்
அவர் ரொம்ப கவலைப்பட்டிருந்தா அவர் ஏன் வீட்டுக்கு போகிறாரு?
டெல்லியில தான் அதிமுக அலுவலகம் செயல்படுது.
யாவது நேற்று எங்களை கேட்கும்போது சொன்னாங்க, எல்லாருமே குறி வச்சு திமுகவே தாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இதை விட்டால் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. வேறு
டெல்லியில தான் அதிமுக அலுவலகம் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒரு நீங்க தொடர்ந்து திமுகவினரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்படி அப்படி யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்க?
இல்ல கனிமொழி எம்பி மேடம் வேற சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவங்க சொன்னாங்க டெல்லியிலேருந்து தான் இல்லை, பிஜேபி கூட்டணி சேர்ந்துருக்குறாங்க அப்படி சொல்லியிருப்பாங்க.
இந்த விஜய்
பிஜேபி
தொடர்ந்து அவர் முகமூடி அந்த வேர்வை அந்த ஏசி கார்லயும் வேர்வை வந்து முகமூடியை மூடி இருக்கிறதாகவும் வந்து துணை முதல்வர் சொல்லி.
பிரச்சாரத்துக்கு சார் பாரபட்ச விஜய் சார்
ஏங்க இது சார், திருநெல்வேலியை பற்றி ஏதாவது கேளுங்க சார். ஏன் சார் அதை பற்றி
சார் விஜய் சார் விஜய் மேட்டர்ல சார், விஜய் விவகாரத்தில் பாரபட்சம் இல்லாம வந்து அனுமதி கொடுக்கணும் அந்த பிரச்சாரங்களுக்கு அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்ப திமுக அரசு பாரபட்சம் பாக்குதா காவல்துறை வச்சு?
இல்லையே கேட்குறேன். நான் திமுக சார்பாக நானே ஒரு கூட்டம் நடத்துகிறேன்னா கூட காவல்துறை அனுமதி பெற்று தான் நடத்த முடியும்.
பல்வேறு கேள்விகள் முன்வைக்கிற
இருங்க, நான் கேட்குறேன், நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறை அனுமதி பெற வேண்டும். காவல்துறை எப்படி அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த போக்குவரத்து பொதுமக்கள் எவ்வளோ தூரம் வரும், வண்டி எவ்வளோ வாகனங்கள் வரும், அவங்களுக்கு இடைஞ்சல் வருமாங்கிறத பார்த்து தான் கொடுக்குறாங்க.
தவிர்க்க முடியாத கொடுக்கும்போது கூட வேறு பக்கம் ரூட்டு இருந்ததுன்னா மாற்றி விட்டு அந்த ஒரு இடத்த கொடுக்குறாங்க. அதுதான் காவல்துறை கொடுக்கறது. நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் வாங்குகிறோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு பல நேரங்களில் மறுக்கப்பட்டிருக்கு இடம், இந்த இடம்லாம் பாதிக்குன்னு. நாங்கள் அவங்க சொல்கிற இடத்துல தான் நாங்கள் போய் நடத்துவோம். இதுதான் நடைமுறை. எப்படி போய் நாங்கள் போய் அவரை போய் இது சொல்கிறதெல்லாம் இல்லை.
அப்ப வீண் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா?
அப்படி நீங்களாக எழுதிக்கிங்க, நான் சொல்கிறது என்ன, நீங்களாக பார்த்துக்க வேண்டியதான். நான் சொல்கிறேன், காவல்துறை உரிய நடவடிக்கை நீதிமன்றம் கூட சொல்லுது, இந்த இடத்துல நீங்கள் நீதிமன்றம் கொடுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வேறு ஏற்பாடு பண்ணிட்டு தான் அதை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. எனவே காவல்துறை இன்றைக்கு போக்குவரத்துலாம் நெரிசல் அதிகமாக இருக்குது. பொதுமக்களுடைய நிறையா சாலைகளில் போகிற நேரத்தில் கண்ட என்ன ஒரு பல பல இடங்களில் கேட்குற இடத்தெல்லாம் கொடுத்தா நாட்டில் அன்றைக்கி போக்குவரத்து இடைஞ்சலாக வரும்னால தான் காவல்துறை நிறுத்துகிறாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் இது ஒரே லெவல் தான் எடுக்கிறாங்க. அதான் விஷயம்.
இந்த பொன்னாக்குடி பகுதியில் பேருந்துகள் வரமாட்டுது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிற பைபாஸ்லேயே
சார் வடகிழக்கு
பொன்னாங்குடி வரனா பேருந்து கூட சொல்கிறோம்.
போயிரு இல்ல, பைபாஸ்லேயே போயிடுறாங்க, கீழே வரமாட்டாங்க.
அதான் கலெக்டருக்காரன் அன்னைக்கு சொல்கிறோம் சார், வர சொல்லி சொல்கிறோம்.
உத்தரவு இருந்து பின்பற்ற மதிக்க.
சார் சார் பொன்னாக்குடி சுற்றுவட்டாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு 300 ஏக்கர் விவசாயம் நடக்குன்னு அந்த பெரிய குளத்தை வச்சு தான்.
சார், நடிகர் விஜய் வந்து தனக்கு
பொன்னாக்குடி இருக்க பெரிய குளம் 155 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. ஆனால் இன்ன வரைக்கும் அது தூர்வாரப்படல, முள் செடி இருக்கிறனால நீர் வந்து அதிகமாக சேமிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அந்த மக்கள் விவசாயிகள் வைக்கிறாங்க.
நீ சொன்னதை கருத்தில் கொள்கிறோம். மொதல் இப்போ இந்த தூய்மை இந்தியா திட்டம் மாதிரி அதுக்கு ஒரு திட்டம் வந்து இருக்கும். கொடுத்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் விட்டு எடுக்க சொல்கிறோம்.
சிஎஸ்ஆர் ஃபண்டில் சேர்த்துறோம். பெரிய குளம்.